بسم الله الرحمن الرحيم.
அவுலியாக்கள்லாம் ஒரு சக்தியெல்லாம் கிடையாது, இறந்து போனா எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்து ஒரு பயங்கரமான ஒரு வாதத்தை எடுத்து வைப்பாங்க. என்ன வாதம்? அவுலியாக்கள்கிட்ட அற்புதம் நடந்துகிட்டு இருக்க கண்ணால பாக்குறமே, இதுதான் பெரிய ஆதாரம். அடுத்து என்ன ஆதாரம் வைப்பாங்க? தர்காக்களுக்கு எத்தனை ஒரு வயிற்று வலியாது அவர் இருந்தாரு, அவர் அவுலியாட்ட போயிட்டு வந்தா வயிற்று வலி போயிடுச்சு, இவருக்கு 5 வருஷமா பிள்ளை இல்ல, அந்த தர்காவுக்கு போனாரு, இவருக்கு பிள்ளை பிறந்துருச்சு, இவருக்கு அது இருந்துச்சு, இவர் வறுமையா இருந்தார், அப்படி இருந்தார், இப்படி இருந்தார், ஆளாளுக்கு என்ன செய்வாங்க, சில உதாரணங்களை கொண்டாந்து சொல்லி பார்த்தீர்களா இவங்க இல்லைங்கிறாங்க, இது ஆதாரம் இல்லைங்கிறாங்க, இந்த இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, சில ஆட்களை உதாரணமாக காட்டி இதெல்லாம் நடக்கத்தானே செய்யுது அப்படிங்கிறார்கள். இந்த விஷயத்தை நம்ம தெளிவா வழங்கிக் கொள்ள வேண்டும். நீங்க தர்காவில் நேர்ச்சை பண்ண நடந்துச்சுன்னு சொல்றீங்களே, அது உண்மையா? உங்களுக்கு நடந்தது வேண்டாம் உண்மையா இருக்கலாம், அவரால் தான் நடந்ததுங்கிற நிரூபிக்கணுமா இல்லையா? அது நடந்தது உண்மையா இருக்கலாம், வயிற்று வலி போயிருக்கலாம், உங்களுக்கு பிள்ளை பிறந்திருக்கலாம், உங்க வறுமை நீங்கி இருக்கலாம், அவர் நேற்று இருந்தோட நல்லாம இருக்கலாம், அதெல்லாம் விஷயம் கிடையாது. அவரால் தான் நடந்தது என்பதை எந்த வகையில் உறுதி செஞ்சீங்க? மார்க் அடிப்படையிலையா, சயின்டிபிக் அடிப்படை? மார்க் அடிப்படையில் இல்லைண்டாச்சு, அவர் தூங்குறாருன்னு சொல்லியாச்சு, அவருக்கு விளங்காதுன்னு சொல்லியாச்சு, சலான் தான் சொல்லலாம்னு சொல்லியாச்சு, அவருக்கு இந்த உலகத்தில் உள்ள நாலேஜ் கூட அவருக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்ப மார்க் அடிப்படையில அவர் செய்யறாருங்கிறது இல்லைன்னு அடிச்சு தகர்த்தாச்சு. எந்த அடிப்படையில் அவர் செய்யறாரு முடிவு பண்ணீங்க? உங்களுக்கு வயிற்று வலி போயிருக்கலாம், அது வேற விஷயம், அதை போக்குனவர் அவரு. அப்ப புள்ள கடிச்சது அவரு எப்படி சொல்லுவீங்க? இதை வந்து இப்படி சிந்திச்சு பார்க்கணும். அப்ப மார்க்கத்துல இது ஆதாரம் இல்லைன்னு சொன்னா இது இப்ப நடந்தது வந்து அவரால் இல்லைன்னு தானே வழங்கணும். மார்க்கத்துல இல்லாட்டி அறிவியல் பூர்வமா காட்டு. எப்படி காட்டுனு? டெஸ்ட் பண்ணி அவர் தான் செஞ்சாருங்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஆமா வந்தாரு, இந்த 2 பேரும் சாட்சி பார்த்துட்டு இருந்தாங்க, வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆபரேஷன் பண்ணிட்டு போனாருன்னு கொண்டாந்து காட்டு. அப்படி வந்து உலக அடிப்படையிலேயே நிரூபிக்கணும். ஒண்ணு வந்து மார்க்க ஆதாரத்தை காட்டி அவர் செஞ்சாரு நிரூபிக்கணும், அல்லது என்ன செய்யணும், உலக அடிப்படையில ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டர் குணமாகிட்டாருங்கிறோம், எதை வச்சு சொல்ற? ஹதீஸ்ல இருக்காங்க, ஹதீஸ்ல இல்ல, நேரடியாக இந்த செஞ்சாரு, இந்த இருக்க டாக்டர், இந்த இருக்க சர்டிபிகேட், இந்த இருக்க பேப்பரு, இந்த இருக்க ஸ்கேன்னு காட்டுறமா இல்லையா? அப்படியாச்சும் காட்டு, என்ன தேவை கொண்டாந்து காட்டு. உன்னை என்ன செய்யணும், உலகத்தில் நாங்க நம்புற மாதிரி உலக ஆதாரத்தையாவது கொண்டாந்து காட்டணும். எது காட்டணும்? அவர் தான் தந்தாருங்கிறது காட்டணும். நீ பிச்சைக்காரனா இருந்த எப்படி அவர் உனக்கு தந்தாரு? எந்த முறையில் உனக்கு ஒண்ணா அவர் தந்தார்? அவர் தான் தந்தாருன்னு எப்படி முடிவு பண்ற? மார்க் அடிப்படையில் பண்றா குர்ஆன் ஹதீஸை காட்டணும். குர்ஆன் ஹதீஸ்ல இல்ல, இவங்க செய்ய மாட்டாங்கன்னு இருக்கிறது. அப்ப நீ உலக அடிப்படையில் காட்டுறாங்க, அதுக்குரிய ரிப்போர்ட்டை காட்டணுமா இல்லையா? இது ஊகம். அவ்வளவு வேணாம். அந்த இருக்கு மைக் இருக்குது, ஒரு 100 பேரை கூட்டு வந்து இந்த மைக்குக்கு நேர்ச்சை பண்ணுங்கிறோம், 2 பேரும் நிறைவேறிடும். இந்த மைக்குக்கு மைக்கே எனக்கு வந்து அதை நிறைவேற்றி தாண்டி 100 பேர் 100 கோரிக்கை வச்சான்னு சொன்னா 98 பேருக்கு நிறைவேற, 2 பேருக்கு நிறைவேறும். அது மைக்கா செய்யுது.
அது 90 100 பேர்ல 2 பேருக்கு மாறக்கூடிய நேரத்தை எல்லாம் எழுதி வச்சிருப்பான். இது என்ன வழங்கணும்னு சொன்னா, அல்லாஹ் வந்து இப்ப நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், நீங்க இந்த தர்காவுக்கு போய் குணமா வந்து காரணம் காட்டிக்கிட்டு அது கரெக்ட்னு சொன்னீங்கன்னா, அப்ப வேளாங்கண்ணிக்கு போயிட்டு குணமாகுன்னு அவன் சொல்றான்னு பொய்யா? அவனுக்கு தான் குணமாயி தான் போறான், உண்டியல்ல கொண்டே காசை போடுறான். திருப்பதியில போய் குணமா வச்சுட்டு போறான்னு பொய் சுட்டா போறாங்க. அவன் ஏதோ ஒரு நேர்ச்சியை வச்சிருப்பான், அவனுக்கு நிறைவேறி போயிருக்கும், அதுல கொண்டு காணிக்க போறான். அப்ப அதுக்கெல்லாம் சொல்லுவோம் வேளாங்கண்ணி மாதா ரலி அல்லாஹ்னு சொல்ல வேண்டியதானே, திருப்பதி வெங்கடாச்சலம் ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட வேண்டியதானே. அது என்னங்கிறான். அப்ப நீங்க சொன்னா மட்டும் நடக்கிறதுன்னு ஆதாரம் காட்டுறீங்க, நடந்துச்சுன்னு ஆதாரம் காட்டுறீங்க. எல்லா வழிபாடு செய்யறவனு அதுதானே ஆதாரம் காட்டிக்கிட்டு இருக்கிறான். எல்லாரும் என்ன செய்யறான்? பல தெய்வ வணக்கங்கள் செய்யக்கூடியவன் கிறுக்கனா அவனும் பார்க்கறான், ஏதோ நேர்ச்சியை பண்றான், நிறைவேறி இருக்கிறது. உசுரோட இருக்கிற ஆள்கிட்ட போய் உழுவுறான், அவரால் தான் நான் அவனை வசதியா போனேங்கிறான், அவர் தான் அவர் பார்த்துட்டு வந்து எனக்கு செல்வம் வந்துருச்சுங்கிறான், அவரை பார்த்தவன் எனக்கு குழந்தை உண்டாயிருச்சுன்னு சொல்றான். அதன் பிறகு உயிரோட உள்ள ஆளையும் வணங்குறான், இறந்த ஆள்களை வணங்குறான், சிலைகளை வணங்குகிறான். அப்ப இதெல்லாம் செய்யறான அவனெல்லாம் வந்து இதெல்லாம் இப்ப நடந்துச்சுன்னு சொல்லி செய்யறானா, வேற எதுவும் செஞ்சுக்கிட்டு இருக்கான்? ஆதாரம் இருக்கு அவனுக்கு? அவனுக்கு ஆதாரம் கிடையாது. அவன் எப்படி நம்புறான்? அவன் ஏதோ நினைச்சிருக்கிறான், அவனுக்கு நிறைவேறிடுச்சு. நிறைவேறினதுக்காக என்ன செய்யறான்? அவன் அந்த காரியத்தை செய்யறதுக்காக கொண்டு போய் கொடுக்குறான். இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து இப்ப நாகூர் இருக்குது, நாகூருக்கு பக்கத்துல வேளாங்கண்ணி இருக்குது, ரெண்டுக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும், டவுன் பஸ்ஸே இருக்குது, அவ்வளவு கிட்ட இருக்குது. ரெண்டுலையும் மக்கள் கூட்டம் வந்து நிறைய அலமோது தான் செய்யுது. அங்க போய் நீ வேளாங்கண்ணிக்கு நீங்க போங்க, நாகூருக்கும் போங்க. வேளாங்கண்ணிக்கு போனீங்கன்னா இந்த மாதா எங்களுக்கு குணமாக்கினார்கள் என்று சொல்லிட்டு அவன் அவன் வந்து தங்கத்திலேயே கை, தங்கத்துல காலு, தங்கத்துல கண்ணு, தங்கத்துல மண்டையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான். மண்டை வலியா இருந்துச்சுன்னு வைங்களேன், மண்டை குணமான மண்டையை செஞ்சு கொண்டு வச்சிருவான். கை ஆக்சிடென்டா போய் கை குணமாச்சுன்னா தங்கத்துல கை மாதிரி செஞ்சு கொண்டு இங்க வச்சிருப்பான். மியூசியம் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதுல வேளாங்கண்ணிக்கு போனா மியூசியம் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதுல என்ன இருக்கு? அவன் அவன் நேர்ச்சை செய்து தனக்கு குணமான பிறகு அதே மாதிரியான ஒரு பொருளை கொண்டு வந்து என்ன செய்யறான், தங்கத்துல அல்லது வெள்ளியில வசதிக்கு தகுந்தவாறு செஞ்சு அங்க ஒரு நன்கொடையா கொடுக்குறான். அதுல அப்படி வச்சிருக்கிறாங்க, அலங்கார பொருளா வச்சிருக்கிறாங்க. நீங்க போனா பார்க்கலாம். இங்க போய் பாருங்க என்ன இருக்குன்னு. நாகூர்ல உன்னையும் காணோம். நாகூர்ல இவ்வளவு இருக்கா? இதோட கூட நடக்குங்கிற. நீ வேளாங்கண்ணில நாகூர்ல நடக்கிறத விட அங்க ஜாஸ்தியா வச்சிருக்கிறான். உண்டியல் எடுத்துக்கொண்டாலும் எது கூட இருக்கு? அவங்களும் சின்ன சமுதாயம், நம்மளும் சின்ன சமுதாயம். ஒருவேளை நம்ம தான் கூட இருந்த சமுதாயம் அவங்கள விட. அப்படி இருக்கும்போது இதனால உண்டியல் நிறையணும், இதுல அதிகமா நிறையுது, அதுல நிறையுதா? அதோட கூட அங்க நிறையுதுங்கிறேன். வேளாங்கண்ணியில வந்து நாகூரை விட கூடுதலா நிறையுது. இப்போ கம்பேர் பண்ணி பார்த்து இதை விட அது பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு போகலாமா இல்லையா? அப்படி போறீங்களா யாராச்சும்? அப்ப எல்லாருமே பல தெய்வ வணக்கங்களை கல்ல வழிபட்டாலும் எதை வழிபட்டாலும் சரி, அவர்கள் எதனால் வழிபடுறார்கள்? உண்டியல்ல கொண்டு கட்டுக்கட்டா போடுறாங்க, 1,000 ரூபா போடுறாங்க எங்க நாகூர்ல கொண்டு போய். அங்க ஒண்ணு திருப்பதியில போனா 1000 ரூபாய் கட்டுக்கட்டா உள்ள கிடக்குதுங்கன்னா என்ன முடியல, மிஷின் வச்சு எண்ணிக்கிட்டு கிடக்குறான். வணங்குதா? அந்த மாதிரி வந்து பணங்கள் கொண்டே குவியுது. எதுக்கு அவன் செய்யறான்? ஒவ்வொரு மனிதனும் அவன் அவன் ஒரு நேர்ச்சியை பண்றான், அது வந்து நிறைவேறுகிறது. நிறைவேறணும்னு இவர் தான் செஞ்சாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போறான். அப்ப வந்து இதுல வந்து நீங்க செய்யறது கரெக்ட்னு வச்சீங்கன்னா அப்ப அதுவும் கரெக்ட் தான், இதனாலதான் நீங்க போறேங்கிறீங்க. அவனுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அவங்க அங்கேயும் போங்க, எல்லாம் போகலாம்னு சொல்லுங்க, முடிஞ்சு வச்சு. இஸ்லாமா சுத்தமா இருக்குமா இல்லையா? போயிட்டாங்கன்னா சரி, நாங்க அங்கேயும் போறோம்னு போயிட்டீங்கன்னா இஸ்லாம்ங்கிற பேரை சொல்லிட்டு உடனே செய்யாமையா இருப்பீங்கல்ல, இஸ்லாம் பீரவாசி போயிருமா இல்லையா? அப்படியா செய்யுங்க. அப்ப என்ன, எதை வச்சு நீங்க இவர் தான் செஞ்சாருன்னு சொல்றீங்க? இதை முதல்ல சிந்திச்சு பார்த்தாலே விளங்கி போயிடும். என்ன மேட்டர்னு கேட்டா, நம்ம இஸ்லாமிய நம்பிக்கைப்படி பார்த்தா அனைத்துக்கும் ஆன்சர் இருக்கிறது. தர்காவில் ஏன் நடக்குது ஆன்சர் இருக்கிறது, கோயில்ல ஏன் நடக்குது ஆன்சர் இருக்கிறது, சர்ச்சில் ஏன் நடக்குது ஆன்சர் இருக்கிறது, உசுரோட உள்ள சாமியார்ட்ட ஏன் நடக்குது ஆன்சர் இருக்கு, அதுக்கெல்லாம் விடை இருக்கிறது. பள்ளிவாசல்ல வந்தாலும் ஏன் நடக்குது அதுக்கு ஆன்சர். ஒரே ஆன்சர்ல இஸ்லாம் என்ன செய்யுது, அனைத்துக்கும் விடை தருது. எப்படி விடை தருது? அதாவது அல்லாஹ் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் நேரத்தின் அடிப்படையில டைம் போட்டு தான் எல்லாம் வச்சிருக்கிறான். ஒரு ஒரு டயத்துக்கு ஒண்ணு நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு வந்து இப்படி இருப்பான், இன்னைக்கு இப்படி இருப்பான், 8ஆம் தேதி இவன் நிலைமை இப்படி, 9ஆம் தேதி இப்படி, 10ஆம் தேதி இப்படி, 10ஆம் தேதி நோய்வாய்ப்படுவான், 2010 நோயா இருப்பான், 2011 நோய் தீர்ந்துரும், 2010 மந்திரி ஆயிருவான், இப்படின்னு ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு விஷயத்தை என்ன செய்வான் அல்லாஹ் எழுதி வச்சிருக்கான். ஒருத்தர் கல்யாணம் பண்றான்னு வைங்களேன், அவன் 5 வருஷம் கழிச்சு அவனுக்கு குழந்தை பேரணும் நல்லா எழுதி வச்சிருப்பான். அவனுக்கு 5 வருஷம் எங்க போனாலும் நடக்கவே நடக்காது. இந்த 5வது வருஷம் என்ன செய்யறான்னா, அவன் நாகூருக்கு போனான்னு வைங்களேன், அவர் தந்தாருன்னு நினைச்சுக்கிறான். அவர் போவாட்டாலும் நல்லா கொடுத்து அவனுக்கு எழுதியாச்சு டைம். அவனுக்கு கல்யாணம் பண்ணி 5வது வருஷத்தில் இவனுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும் என்று அல்லாஹ் எழுதி இருந்தால், அந்த 5வது வருஷத்துல அவன் யாரை போய் நாடுகிறானோ அவன் தான் தந்தான் நினைச்சுக்கிறான். இதான் மேட்ரு. எப்படி வந்து நீனா பழச்சிக்கிட்ட ஒரு பொருள் உனக்கு எப்படி தரும்? அது தருங்கிற பேச மாட்டேங்குது, சிரிக்க மாட்டேங்குது, கொடுத்தா வாங்கிக்கிற மாட்டேங்குது, நம்ம கையில் நீட்டி தர மாட்டேங்குது. நம்ம எத்தனை விஷயங்களை பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி நின்று கேலி கூட செருப்பை எடுத்து காட்டினா கூட ஏதாவது செய்யுமா? அது ஒன்னும் பண்ண மாட்டேங்குது, கோபம் கூட வர மாட்டேங்குது. அது எப்படி தரும்னு அறிவுக்கு எட்டலை. அப்ப என்ன செய்யணும்? சூப்பர் பவரா இருக்கிற ஒருத்தன் தான் தர்றான், அனைவருக்கும் ஒரே ஒரு கடவுள் இருக்கான், அவன் தான் தர்றான் அப்படின்னு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா எப்படி தர்றான்? டைம் போட்டு வச்சிருக்கிறான். நான் வறுமையில் இருக்கேன்னு வைங்களேன், ஒரு இப்ப 25 வருஷம் வறுமையா இருப்பேன், 26வது வருஷத்துல நான் ஒரு கோடீஸ்வரன் ஆயிருவேன் நல்லா எழுதுனான்னு வைங்க, 26வது வருஷம் நான் கோடீஸ்வரன் ஆயிருவேன். எப்படி ஆகணும் என்னன்னா தெரியாது. அல்லாஹ் எழுதியிருந்தா என்ன செய்வேன், நான் பாட்டுக்கு இங்கே போயிருவேன். அப்ப போனவன் அந்த நேரத்தில் நான் என்ன பண்றேன், 24 வருஷம் கஷ்டப்பட்டு 25வது வருஷம் அந்த சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அங்க ஒன்னா யார் வடிக்கணும் போய் பார்ப்போமே அப்படின்னு போவேனா, அங்க போய் ஏதாவது ஒரு உண்டியல காசு போட்டு வருவானா, ஏன்னா பணக்காரனா போயிருவேன். அப்ப நான் என்ன நினைச்சிடுறது, ஏர்வாடி இப்படின்னு தந்துட்டாரு, தந்துட்டாருன்னா எல்லாருக்கும் தந்தாரா? அவன் என்ன செய்யணும், நான் 100 பேரை கூட்டிட்டு வருவேன், புள்ள இல்லாத 100 பேரை கூட்டிட்டு வருவேன். நீ டைம் சொல்லு, எத்தனை நாள்ல கிடைக்கும்னு சொல்லு. புள்ள இல்லாத நான் கூட்டு ஒரு டைம் போட்டு அந்த 100 பேரும் செக் பண்ணுவோம், 100 பேரும் கிடைக்குமா? அப்ப அங்க அவர் செயல நல்லா விளங்குத, நீ கேட்டா கிடைக்குதுங்கிற. எங்க அல்லாஹ் வந்து எல்லாருக்கும் தருவான், நாடிய போது தருவான், நேரம் விதிச்சிருக்கும்னு சொல்லிவிட்டான். விதி அல்ல, விதிப்படி நான் இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த விதியை ஒருத்தன் தான் வகுக்க முடியும், அந்த ஒருத்தன் தான் சூப்பர் பவர் அல்லா இருக்கான்னு சொல்றான். அது எல்லாத்துக்கும் விடையா போயிடுது. அப்ப ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழ்ல கூட, விட்டவன் விளவும் போது தொட்டவன் கெட்டிக்காரன்.
விட்டவன் அல்ல, எவன் நோயை விட்டானோ அவன் வந்து என்ன செய்யறான்னா, அவன் என்னோட இவனை போய் விட்டுருவோம் போதும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு டாக்டர் கையை தொட்டுருவான். அந்த கை தொட்டு தான் நோய் சிகிச்சை பண்ணுவாங்க. அதை தொட்டவங்கிறது. விட்டவன் விலகும் போது கெட்டவன் தொட்டவன் கெட்டிக்காரம்பாங்க. அப்ப வந்து பெரிய பெரிய டாக்டருக்கெல்லாம் போயிருப்பான். அப்போலாம் எல்லாம் முடிவு எடுக்கல இவனுக்கு, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு போய் கடறான் நல்லா வச்சிருக்கிறான். இவன் எல்லா டாக்டரையும் போவானா, ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகாது. கடைசியில் எல்லாம் என்ன பண்ணுவான், சரி இவ்வளவு போதும், இந்த மாசத்தோட இவனை வந்து சரி நேர்படி நேராக்கிடுவோம், ஒன்னாம் தேதியில இருந்து இவனை குணமாக்கிடுவோம்னு நினைப்பானா. அன்னைக்கு பார்த்து ஒரு நாட்டு வைத்தியத்தை போவான். அவர் ஒரு லேடியை கொண்டு போய் கொடுப்பாரு. இவர் தாங்க இதான் மேட்ரு வணங்குதா, இவர் தாங்க வைத்தியம் அப்படி அப்படி நினைச்சிருவாங்க. ஏன் நம்ம இத்தனை நாள்கிட்ட போனோம், அவர்கிட்ட போனோம், இவர்கிட்ட போனோம், ஒருத்தரையும் நடக்கல, இந்த ஆள்கிட்ட போனோம் உருண்டை கொடுத்தாரு குணமா போச்சு அப்படின்னு நினைக்கிறானா இல்லையா? இதுதான் பழமொழியில சொல்லுவாங்க, விட்டவன் விலகும் போது தொட்டவன் கெட்டிக்காரன். இந்த லாஜிக்கு தான் எல்லாத்துக்குமே. இந்த தர்காவில் நடக்குது, அங்க நடக்குது, இங்க நடக்குதுன்னு என்னன்னு கேட்டா அங்கெல்லாம் நடக்குதுல்ல. இந்த லட்சக்கணக்கான பேர் போய் கேட்கறானுங்க, லட்சக்கணக்கான பேர் எத்தனை பேர் நீங்க பார்க்கலாம், அனுபவத்துல பார்க்கலாம். என்ன சொல்லுவாங்க, ஆமாங்க நான் இத்தனை ஒரு தர்கா விடலங்க போயிட்டாங்க ஒன்னும் ஆகலங்கிறான். அப்ப எத்தனை மாறிக்கிட்டே இருக்க, ஒரு தர்காவுக்கு போனா புள்ள வந்துட வேண்டியதானே, புள்ள இல்லைங்கிறான். எத்தனை வருஷமாடா இல்ல, 25 வருஷமா இல்ல, என்னடா பண்ண, நான் ஊருக்கு போனா அங்க அப்புறம் இதுக்கு போனா அப்புறம் அதுக்கு போனா ஒண்ணு விடலங்க எல்லாம் பாத்துட்டுங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? அப்படி இருந்த மூத்தா போன இருக்கானா இல்லையா? இது நாட்டுல உள்ள அம்புட்டு தர்காவையும் பார்த்துப்புட்டு அவன் கோரிக்கை நிறைவேறாம அப்படியே வந்து புள்ள இல்லாம மூத்தா போனவன் என்ன பார்த்திருக்கலா இல்லையா? அப்ப ஏன் ஒரு தர்காவுல இருந்து ஒரு தர்கா மாறி மாறிட்டு எதுக்கு இருக்கிறான்? அப்ப அங்க நடக்கலன்னு விளங்குது, நேரம் வரல, இன்னும் அவன் விட்டவன் வந்து விலகல, விட்ட விலகும் போது என்ன செய்ய முடியும், தொட்டவனுக்கு அந்த பேர் கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி உள்ள ஒரு அறிவுக்கு பொருந்தாத ஒரு கற்பனையா ஒரு காரணத்தை கற்பிச்சு கொண்டு அவர் தான் குணமாக்குறாருங்க. அவர் குணமாக்குனார் என்பதற்கு ஒண்ணு மார்க்க ரீதியாகவும் ஆதாரம் காட்டணும், அல்லது உலக ரீதியான ஆதாரம் காட்டணும். அவருக்கு அந்த சக்தி இருக்குங்கிற டெஸ்ட் பண்ணி நிரூபிச்சு காட்டணும். அவர் கூப்பிடும் முதல்ல அவருக்கு என்ன திறமை கேள்வி கேட்போம், இதெல்லாம் செய்யறதுக்கு அவர் எப்படி செய்யறாருன்னு கேட்போம், நிரூபிச்சா காட்டணுமா இல்லையா? ஒரு டாக்டர் போலி டாக்டர்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன செய்வாங்க, கூப்பிட்டு டெஸ்ட் பண்றாங்களா இல்லையா, கேள்வி எல்லாம் கேட்கறாங்களா இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்வோம், நீங்க நான் ஒரு ஆண்டவர் குணமாக்குறாருன்னா சரி அவருக்கு எழுப்பி கூட்டிட்டு வா கேட்போம், நான் சில கேள்வி எல்லாம் கேட்கணும் சொல்லட்டும். அவர் ஒழுங்கா மருத்துவ சம்பந்தமா கேள்வி சொல்லிட்டாருன்னா இவர் மருத்துவத்துக்கு தகுதியான ஆளு நான் சொல்றேன், அப்படி செய்யலாமே தவிர அந்த மாதிரி ஏதாவது நிரூபிச்சீங்களா? ஒண்ணு ஹதீஸ்ல நிரூபிங்க, அல்ல அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்திருக்காங்க, நமக்கு மறு கேள்வி கேட்க மாட்டோம். அல்லாஹ்வும் ரசூலும் அந்த மாதிரியான ஒரு ஆதாரத்தை நமக்கு சொல்லி இருப்பார்களே ஆனால், அதாவது செத்து போன பிறகு உங்களுக்கு எல்லா ஆற்றலும் இருக்கிறது, அவங்க நினைச்சதெல்லாம் செய்வார்கள் அப்படிங்கிற மாதிரி மார்க்கம் சொல்லிட்டா மறுகேள்வி நமக்கு இல்ல. எல்லாம் அறிவுபூர்வமா கேட்க அப்படி கேட்டக்கூடாது. மார்க்கத்துல சொன்னா கேட்க மாட்டோம். மார்க்கத்துல இல்லை இல்லாத ஒன்று இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அப்ப இந்த ஆதாரத்தை காட்டணும். அவருக்கு அந்த சக்தி இருக்குது, அவர் வந்து அதை செய்யறாரு, அவர் தான் அதை பண்றாருங்கிறதுக்கு அந்த ஆதாரம் பொறுப்பு காட்டணும். ஒண்ணும் இல்லை, சும்மா கற்பனை. இதெல்லாம் ஒரு ஆதாரமா காட்டி கொண்டு செஞ்சா இது எங்க கொண்டு போய் முடிக்கும்? இப்படி சொன்னதுனாலதான் எல்லாத்துக்கும் தயாராக போயிட்டு இருக்கிறான். முஸ்லீமா பிறந்து விட்டு என்ன செய்யறான்னா அது தர்காண்டு இறங்கிட்டானா அடுத்து அப்படி இப்படி எல்லாத்துக்கும் ஓகே, எங்க வேணாலும் போறதுக்கு ரெடி என்கிற அளவுக்கு அவன் மாறுறதுக்கு காரணம் என்ன? நீ தான் நடக்குதுன்னு சொல்லி கொடுத்துட்டு நடக்கலடா, அதனால நடக்கலன்னு நீ விளக்கணும். மார்க் அறிஞருடைய வேலை என்ன?
உனக்கு நேர்ந்தது வந்து அவரால் இல்லை, அல்லாஹ் உனக்கு நாடி இருக்கிறான் வந்துருச்சுடா, நீ துவா செஞ்சுட்டு இருந்தாலும் வந்திருக்கும்டா. சரி, கடவுளே இல்லைங்கிற அவனுக்கு எப்படி நடக்குது? அப்ப இவர்கிட்ட அவளியாட்ட போனா அவளியார் நடந்து கொடுத்துட்டாரு, அப்படி எல்லாரும் கொடுத்துட்டாரு. கடவுளே இல்லை, அவனுக்கு 25 வருஷமா குழந்தை இல்ல, திரும்ப முன்னாடியே கர்ப்பிணி ஆயிடுறா, எப்படி அதிகாரம் கொடுத்தா? அவனுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆன்சர் தான் அதுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அவனுக்கு எது மற்ற யாருடையதும் வடைக்கு வந்து சரியா வராது. இஸ்லாம் என்ன பண்ணுது? அது அவனுக்கு நேரத்தை விதிச்சிருக்கிறேன், படைச்சவன் நான் வந்து அவனுக்கு 25 வருஷத்துக்கு பிறகு அவனுக்கு இல்லைன்னே சொல்லி தொலையட்டுமே, நான் தான் இல்லாதவனும் கொடுக்கத்தானே செய்வேன். அவன் கேட்டா நான் கொடுக்குறேன், நான் தான் அனைத்துக்கும் ப்ரோக்ராம் பண்ணில வச்சிருக்கிறேன். அவன் என்ன இல்லைன்னு சொன்னாலும் இத்தனை வருஷத்துல குழந்தை பிறக்கும்னா பிறந்துரும், பணக்காரன் அவன் ஆயிருவான், அவன் யாரா வேண்டாலும் இருந்துட்டு போனான். அப்படிங்கிற மாதிரி நான் செஞ்சிருக்கிற காரணத்தினால அது சரியா வரும்னு சொன்னா எல்லாத்துக்கும் ஆன்சர் இருக்கிறது. இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு பதில் வந்து அது தர்காவில் நடக்கட்டும், வேற வழிபாட்டு தலங்கள் நடக்கட்டும், ஒரு மகான் பெரியார்கள்ட்ட நடக்கட்டும், அனைத்துக்கும் ஆன்சர் சொல்லக்கூடியதாக இது அமைந்திருக்கிறது என்பதை என்ன செய்யணும், அடுத்து புரிஞ்சுக்கணும். இந்த தர்காவில் நடக்குதுங்கிற மேட்ரு வந்து கொஞ்சம் கூட ஒரு லாஜிக்கும் இல்லாதது, அறிவும் இல்லாதது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
الله أكبر، الله أكبر.